வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ என்ன பார்க்க இருக்கான, அடுத்த ஆண்டு நடைபெற உள்ள IPL போட்டியில் ரிஷப் பண்ட் டெல்லி அணியிலிருந்து விலகி சென்னை அணிக்கு விளையாடுவார் என்று எதிர்பார்க்கப்படும் நிலையில், எனக்கு எல்லாமே தோனி தான். இந்த விஷயத்தை அவர்தான் மொத்தமாக மாற்றினார். என்னை அவர் ஒட்டுமொத்தமாக மாற்றியுள்ளார். என்னுடைய வாழ்க்கையை அவர்தான் மாற்றி அமைச்சிருக்கார் என்று தோனி குறித்து ரிஷப் பண்ட் பேட்டி அளித்துள்ளார். அதை பற்றி தான் பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற செலக்ட் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற இந்த வீடியோ வரும். வாங்க இந்த வீடியோக்குள்ள போய் முழுசாக தெரிஞ்சுக்கலாம். இந்திய கிரிக்கெட்டில் இளம் வீரராக வந்த பொழுதும் மிகவும் நெருக்கடிகளை சந்தித்த வீரராக ரிஷப் பண்ட் இருக்கின்றார். மகேந்திர சிங் தோனியின் இடத்தை நிரப்ப வேண்டிய தேவை இருந்ததால் அழுத்தத்தை அதிகமாக சந்தித்தார். இந்த நிலையில் மகேந்திர சிங் தோனி தன்னுடைய கிரிக்கெட் வாழ்க்கையிலும் சரி வெளி வாழ்க்கையிலும் எவ்வாறு உதவினார் என்பது குறித்து பேசியுள்ளார். தோனி இந்திய கிரிக்கெட்டில் விக்கெட் கீப்பர், கேப்டன், பினிஷர் என்று மூன்று முக்கியமான ரோல்களை செய்து வந்தார். அதனால் அவருடைய இடத்தை உடனே நிரப்புவது என்பது மிகவும் கடினமான ஒன்றாக இருந்தது. இந்த நிலையில் ரிஷப் பண்ட் மிகவும் இளம் வயதில் தோனிக்கு மாற்றாக அணிக்குள் கொண்டு வரப்பட்டார். அனுபவம் இல்லாததின் காரணமாக அவர் களத்தில் சிறு சிறு தவறுகளை செய்தார். அந்த நேரத்தில் மைதானத்தில் இருந்த ரசிகர்கள் தோனி தோனி என்று கத்தி அவரை பெரும் மன உளைச்சலுக்கு உள்ளாக்கியிருக்கிறார்கள். இதற்காக தனிமையில் அவர் அறையில் அழுததாகவும் கூறியுள்ளார். இது குறித்து ரிஷப் பந்த் பேசும்பொழுது, களத்திற்கு உள்ளே மட்டும் கிடையாது, களத்திற்கு வெளியேவும் தோனி எனக்கு சிறந்த வழிகாட்டியாக இருந்து வருகிறார். எனக்கு சூழ்நிலைகள் சரியில்லாத பொழுது எப்பொழுதும் அவர் என்னுடன் இருந்து வருகிறார். மேலும் நான் சொந்தமாக சிந்தித்து செயல்படுவதற்கு அவர் தொடர்ந்து என்னை தொடர்பு கொண்டே இருக்கின்றார். நீங்கள் தேர்ந்தெடுக்கும் நாளின் முடிவில் நீங்கள் எதை செய்ய முடிவெடுப்பதாக இருந்தாலும் உங்களுடன் அவர் இருக்கும் பொழுது உங்களுக்கு அந்த வேலை மிகவும் எளிதான ஒன்றாக இருக்கும். நீங்கள் அவரிடமிருந்து அந்த நேரத்தில் நிறைய கற்றுக்கொள்ளலாம். ஒரு விக்கெட் கீப்பராக எனக்கு கீப்பிங்கில் சில கேள்விகள் இருக்கின்றன. அதை அவர் தீர்த்து வைத்திருக்கின்றார். மேலும் அவர் விக்கெட் கீப்பிங்கிற்கான வரையறையை மாற்றினார் என்றே சொல்லலாம். நான் இந்திய அணியில் இணைந்த பொழுது என்னுடைய வயது 18 தான். ஆனால் நான் ஜூனியர் என்று என்னை யாருமே உணரப்படவில்லை. அனைவருமே என்னை மிகவும் நன்றாக நடத்தினார்கள். நான் ஒரு ஜூனியர் வீரர் என்று நினைத்து கொண்டாலும் கூட அவர்கள் என் மீது அவ்வளவு பாசமாக காட்டியிருக்கின்றார்கள். எனவே தோனிக்கு என்னுடைய நன்றி என்று கூறியுள்ளார்.